Hi friends, this is Bhavani. சமீபத்துல அமெரிக்க அதிபர் Trump வெளியிட்ட, அதாவது வரி விதிப்பு அந்த பிரச்சனை நடந்துச்சு பாத்தீங்களா? அதனால நம்ம இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் அமெரிக்க அதிபர் Trump அடுத்து அவர் ஒரு சட்டத்தை வெளியில இயக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் என்ன, அதனால யாரு பாதிக்கப்படுறா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதா நம்ம சேனலோட நோக்கம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியர்களை பாதிக்கும் வகையில் Trump ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. சோ அந்த சட்டத்துல என்னென்ன விவரம் அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் சொல்றேன். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump கொண்டு வர உள்ள அந்த புதிய சட்டத்துல யாரு மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால வாழ்ற நம்ம இந்திய மக்கள் தான் இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படி அவர் என்ன சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் வசிச்சு வராங்க, கரெக்டா? கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணக்கெடுக்கின்படி ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் அங்க ஒர்க்குக்காக இருக்கிறாங்க, ஒர்க்கு படிப்பு அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மட்டுமே பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர்னா பாத்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு லட்சம் மக்கள் அங்க இருக்காங்க. சோ அமெரிக்காவில வசிக்கிற நம்ம இந்தியர்கள் அங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா மோஸ்டா என்ன பண்ணுவாங்களா, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவிலேயே வச்சிருக்கிற மாதிரி நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க, கரெக்டா? அவங்க சம்பாதிக்கிற அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா இங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. ஏன்னா நேட்டிவ் இங்க இருக்கிறனால நிறைய பீப்புள் அமெரிக்காவில இன்வெஸ்ட் பண்றதை விட நம்ம இந்தியாவுக்கு பணம் அனுப்பி வைக்கிறதா ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு எவ்வளவு பணம் அனுப்பி வைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டரை லட்சம் கோடி பணம் வந்து அனுப்பி வச்சிருக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுப்புப்படி தெரிவிச்சிருக்காங்க. சோ அமெரிக்கால இருக்கிறவங்க நம்ம இந்தியாவுக்கு பணம் அனுப்பி வைக்கிறாங்க, கரெக்டா? இந்த பணத்துல அனுப்பி வைக்கிற அந்த பணத்துல ஃபைவ் பர்சன்ட் மட்டும் என்ன சொல்லியிருக்காரு, வரி போடணும். அந்த வரியை வந்து அதுல நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, அதாவது கொண்டு வரப்பட உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Trump வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த நிலையில அமெரிக்காவில இருக்கிறவங்க அவங்களோட சொந்த நாட்டுக்கு அவங்க சம்பாதிச்ச பணத்தை அனுப்பி வச்சாங்கன்னா அந்த பணத்துக்காக மட்டும் ஃபைவ் பர்சன்ட் என்ன பண்றாங்கன்னா வரி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வரி போ நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Trump அவர்கள் இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கால சம்பாதிச்சு நம்ம இந்தியாவுக்கு பணம் அனுப்புவாங்க பாத்தீங்களா, அந்த நம்மளோட இந்தியர்கள்னால இந்தியர்களுக்கு இது ஒரு பா- பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மசோதா வர்ற இருபத்தி ஆறாம் தேதி அமலுக்கு கொண்டு வரப்பட்டு ஜூன் நாலாம் தேதியில இருந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த நிபந்தனை யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி அமெரிக்காவிலே கிரீன் கார்டு வாங்கி அங்கே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இதே சட்டம் தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே சமயத்துல சும்மா தற்காலிகமா அங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் சேம் ரூல் தான் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. பின் இந்த அதிரடி நடவடிக்கை அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பணம் அங்க சம்பாதிச்சு இங்க அனுப்புவாங்கல்ல நம்ம இந்தியர்கள், அவங்கதான் இதுல வந்து மிகப்பெரிய பாதிப்பை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.